வணக்கம் உறவுகளையும் மற்றுமோ சீரியல் பற்றி அப்டேட் ஒன்று. என்ன சீரியலை பத்தி பார்க்க போறோம் இந்த வீடியோல அப்படின்னு சொன்னா பாக்கியலட்சுமி சீரியல். இந்த சீரியல் இன்றைய எபிசோட்ல ஈஸ்வரியிடம் பிறந்த நாள் கொண்டாட வேண்டும் என்று குடும்பத்தார் கேட்க ஈஸ்வரி சம்மதம் தெரிவிக்கிறார். ராமமூர்த்தியிடம் தெரிவிக்க வேண்டாம் என மறுத்து ராமமூர்த்தி குடும்பத்தார் வற்புறுத்தியதால் பிறகு உங்க இஷ்டம் என்று சம்மதித்து சென்று விடுகிறார். மறுபக்கம் கோபி மயுவிடம் பேசிக் கொண்டிருக்க அந்த நேரம் பார்த்து ராதிகா கொஃபி வேணுமா எடுத்துட்டு வரவா என்று கேட்க எடுத்துட்டு வா என்று சொல்கிறார். பிறகு ஒரு குட் நியூஸ் என்று சொல்லி ஜெனி கர்ப்பமாக இருப்பதை ராதிகாவிடம் சொல்கிறார். ஆனால் அதனை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் இருக்க உங்க பசங்களுக்கு உன் குடும்பத்துக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா சோகமாக இருக்கீங்க, இல்லைன்னா சந்தோஷமா இருக்கீங்க என்று கோபப்படுகிறார். பிறகு மயோவிற்கு சொறு சொல்லிவிட்டு கட்டிப்பிடித்துக் கொள்கிறார் ராதிகா. மறுபக்கம் ராமமூர்த்தியின் பிறந்த நாளுக்கு யாரையெல்லாம் கூப்பிடணும் என்று லிஸ்ட் போட்டுக் கொண்டிருக்க செல்வி கோபி சாரை கூப்பிடுவீங்களா என்று கேட்கிறார். அதற்கு ஈஸ்வரி கோபி சார்னு எனக்கு யாரையும் தெரியாது, நான் எதுக்கு கூப்பிட போறேன் என்று சொல்கிறார். பாக்கியாவிடம் எழிலை கூப்பிடுவியா இல்லையா என்று கேட்க எழிலுக்கு தெரியும், அவனுக்கு எதுக்கு சொல்லணும், அவனே வருவான் என்று சொல்லிவிட்டு எழுந்து சென்று விடுகிறார். அமர்தா நிலாவிற்கு கதை சொல்லிக் கொண்டிருக்க அந்த நேரம் பார்த்து எழில் வருகிறார். வீடு செட் ஆச்சா என்று கேட்க மூன்று வீடு பார்த்தோம், ஆனால் எதுவும் செட் ஆகல, இன்னும் இரண்டு நாட்களில் பார்த்து விடலாம் என்று சொல்லுகிறார். அம்மா போன் பண்ணாங்களா என்று கேட்க நைட் பண்ணாங்க என்று சொல்லுகிறார். ஆனால் எனக்கு பண்ணவே இல்லையே என்று சொல்லுகிறார். ஆனா எனக்கு பண்ணவே இல்லை என்று சொல்கிறார். அந்த நேரம் பார்த்து ஈஸ்வரி போன் பண்ண எழில் எடுக்க மறுத்தும் அமர்தா எடுத்து விடுகிறார். ஈஸ்வரி எழிலிடம் என்ன பேசினார், அதற்கு எழிலின் பதில் என்ன என்று இன்றைய எபிசோட்ல பார்த்து தெரிந்து கொள்ளலாம். யாரெல்லாம் இந்த எபிசோட் பாத்தீங்க, சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.